வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நாய்ஸ் பார்த்தீங்கன்னா வியப்பில் ஆழ்த்துற மாதிரி ஒரு இயர்பட் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ரேட்டு வந்து 900 ரூபாய் வருது. இதற்கு பேர் வந்து அவங்க நாய்ஸோட பட்ஸ் N1 கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு குரோமியம் ஃபினிஷிங்கோட பக்காவாக வர மாதிரி வெளிப்புறமாக தோற்றம் இருக்குது. அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு தோணுச்சுன்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே உங்களுக்கு அடிக்கடி நிறைய கூப்பன் கோட், ஆஃபர் கோட் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி ஃபுல்லாக பாருங்கள், அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை பிரிக்கிறது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் கடினமாக இருக்குது. ஒரு வழியாக பாக்ஸை பிரிச்சுட்டோம்னா டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் தந்துருக்குறாங்க. அந்த பேக்கை பிரிக்கும் போது இங்கே பாருங்கள், யூசர் மானுவல் பேப்பர் ஒர்க்ஸ் தான் இருக்குது. யூசர் மானுவல், வாரண்டி கார்டு, நாய்ஸோட என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் உங்களுக்கு ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு இதில் தந்துருக்குறாங்க. இதை ஒதுக்கி வச்சுட்டோம்னா டாக் இருக்குது. டாக்குக்குள்ளாடி தான் பட்டு கொடுத்துருக்குறாங்க. டாக்கு பார்க்குறதுக்கு சிறுசாக இருக்குது. அப்புறமா இதை பற்றி உங்களுக்கு விலாவரியாக பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். இந்த டாக்கை தவிர இன்னொரு குட்டி பேக் தந்துருக்குறாங்க. அந்த குட்டி பேக்கை பிரித்தோம்னா ரெண்டு பேர் ஆஃப் ஏ டிப்ஸும் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு charging cable, type C charging cable தான் தந்திருக்காங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். இனி உங்களுக்கு டாக்கை காமிக்கிறேன். அதுக்கப்புறமாட்டு இதில் என்னென்ன விஷயங்கள் சிறப்பாக தந்திருக்காங்கிறத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டாப்பில் நாய்ஸோட லோகோ பிடிச்சிருக்காங்க. ஃப்ரண்டில் ஒரு LED கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி போர்ட் தந்திருக்காங்க. டாக் வந்து சிறுசாக இருக்குது. டிசைன்ஸ் வைஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது டூவல் டோன் கலரை வந்து காமிச்சிருக்கிறாங்க. லைனிங் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. டாக்கு பார்க்குறதுக்கு அதிலே ஒரு டிசைன் பக்காவாக கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து பட்டும் உங்களுக்கு குரோமியம் ஃபினிஷிங் எல்லாம் கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். இனி இந்த இயர்பட்டில் என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு ஹைலைட்டான விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். அதை பாருங்கள், கேளுங்க. நண்பா, ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அதாவது இந்த வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு பேஜுக்குள்ளாடி போகும். அதில் நான் சொல்கிற மாதிரி அதில் டைப் பண்ணிங்கன்னா 10,000 ரூபாய் மதிப்பிலான கிஃப்ட் வந்து கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கிஃப்ட்டு அதாவது எந்த மாதிரி டைப் பண்ணணுங்கிறத லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போது ஹைலைட்டான விஷயத்தை தெரிஞ்சுப்போம். ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா குரோமியம் ஃபினிஷிங்கில் அஸ்தட்டிக் லுக்ஸில் வந்து உங்களுக்கு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. குவாட் மைக்கு, அதாவது ENCயோட உங்களுக்கு வருது. ப்ளேபேக் டைம் வந்து உங்களுக்கு 40 ஹவர்ஸ் வந்து கொடுக்குது. ஏன்னா ரேட்டு வந்து 900 ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ளாடி வரனால 60 நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, 40 ஹவர்ஸ் கொடுக்குறாங்க. டிரைவர்னு பார்த்தீங்கன்னா 11 mmல டிரைவர் தந்துருக்காங்க. இன்ஸ்டா சார்ஜ் இருக்குது. அதாவது 10 நிமிஷம் நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா ப்ளேபேக் டைம் வந்து உங்களுக்கு 120 நிமிடங்கள் வரைக்கும் ப்ளேபேக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. லோ லேட்டன்சி 40 மில்லி செகண்டில் இருக்குது. கேம் யூசர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் ப்ளூடூத் வெர்ஷன் வந்து 5.3 லேட்டஸ்ட் வெர்ஷன் தான், ஸ்டேபிளான வெர்ஷன் அப்ளை பண்ணியிருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வந்து IPX5 வாங்கியிருக்கிறாங்க.
இதுக்கப்புறமா கலர் வந்து உங்களுக்கு நிறைய வேரியன்ட் தந்துருக்காங்க. உங்களுக்கு பிடித்தமான கலர் சூஸ் பண்ணிக்கலாம். 4 வேரியன்ட் இருக்குது. கார்பன் பிளாக் இருக்குது, ஐஸ் ப்ளூ இருக்குது, ஃபாரஸ்ட் க்ரீன் இருக்குது, காம் பிளட்ஜ் இருக்குது. இதுக்கப்புறமாட்டு ஹைப்பர் சிங்க் இதுலேயும் இருக்குது. ஓவர்வியூவாக பார்க்கும்போது 900 ரூபாய்க்கு ஆச்சரியம் ஏற்படுத்துது. ஏன்னா குரோமியம் ஃபினிஷிங்கோட லுக் வைஸ் பார்க்கும்போது ஒரு ப்ரீமியம் பட்டை பார்க்கக்கூடிய அந்த ஃபீல் வருது. ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம். தென் வந்து ஒரு கேம் சொல்லியிருந்தேன்ல, இந்த வீடியோக்கு கீழே நான் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்குக்கு போனதுக்கப்புறமா அதில் சர்ச் பாக்ஸில் போய்ட்டு நாய்ஸ் பட்ஸ், அதாவது noise space buds space N1 search பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கேம் வரும் பாருங்கள். அந்த கேமை நீங்கள் விளையாடினீங்கன்னா 10,000 ரூபாய் உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா 10,000 ரூபாய் மதிப்பிலான கிஃப்ட் அங்கே இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி ரேட்டு படி பார்த்தாலும் இது கம்மியான பட்ஜெட்டில் இருக்கிறனால ஒர்த்தபுளாக எனக்கு ஃபீல் ஆகுது. பாட்டு கேட்குறதுக்கு ரொம்ப பெருசாக எல்லாம் குறையெல்லாம் கண்டுபிடிக்க முடியலை. அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4000 ரூபாய் பட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து இதில் எதிர்பார்க்காதீங்க. இதோட ரேட்டு வந்து 900 ரூபாய் தான் போட்டிருக்காங்க. ஒரு 1500 ரூபாய் ரேஞ்சில் வரக்கூடிய பட்டோட, அதாவது பொதுவாக அந்த மாதிரி ரேஞ்சில் வரக்கூடிய பட்டில் வந்து கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் கிடைக்கிது. அவ்வளோதான் நண்பா, இவ்வளோ தான் இந்த பட்டை பற்றின விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இது தேவைப்பட்டால் உங்களுக்கு பை லிங்க் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கேம் விளையாடுறதுக்கு மறந்துடாதீங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி அதை விளையாடிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸ் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.